ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்ர சனீஸ்வராய ராகுகேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகன் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சேர்ன்ற பணியாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து sani vakra nivarthi பெயர்ச்சி பலன்கள். 12 ராசி என்பவர்களுக்கு எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது, எந்த மாதிரி பிரச்சனைகள் வரும், எந்த மாதிரி நன்மைகள் வரும் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த sani vakra nivarthi ஆனால் என்ன ஆகும் அப்படின்றத முதல்ல பார்ப்போம். sani vakra nivarthi அப்படின்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா, சூரியனுடைய நீள்வட்ட பாதையிலிருந்து சென்ற சனி பகவான் திருப்பியும் சூரியனுடைய நீள்வட்ட பாதைக்கு வரக்கூடிய காலகட்டம் வக்கர நிவர்த்தி அடையும். இந்த வக்கர நிவர்த்தி அடையும் போது என்ன ஆகும்னா, இந்த சூரியனுடைய ஒளி அந்த சனி பகவான் மேலே விழுறதுனால நிறைய எண்ணற்ற மாற்றங்கள் வாழ்க்கையில் நடக்கும். ஏன்னா சனி பகவான் நேர்கதியில் செல்லக்கூடிய ஒரு முக்கியமான தருணம் நவம்பர் மாதம் 28ஆம் தேதியிலிருந்து நடைபெற போகுது. இந்த நேர்கதியில் செல்லக்கூடிய சனி பகவான் நிறைய வாழ்க்கையில மாற்றங்களை கொடுக்க போறாரு. ஏன்னா நிறைய மக்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய, நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான கிரகம் என்னன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான் தான். நிறைய பேர் கெட்டது மட்டுமே பண்ணுவார்னு நினைச்சிட்டு இருக்காங்க சனி பகவான். அப்படி கிடையாது. சனி பகவான் மாதிரி கொடுப்பார் யாரும் இல்லை. சனி கொடுக்க யார் கெடுப்பார், யார் தடுப்பார் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு பழமொழி இருக்கு. அந்த மாதிரி சனி பகவான் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா எண்ணற்ற வாழ்க்கையில பல ஜென்மங்கள் பல தலைமுறைகள் நீடிக்கிற மாதிரி அந்த விஷயங்களை கொடுப்பார். அதே போல கெட்ட விஷயங்களும் கொடுக்கும்போது அது நீண்ட காலம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு எப்பவுமே இந்த சனி பகவானால் நடைபெறும். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஏழரை சனி வரக்கூடிய காலகட்டங்களில், அஷ்டம சனி வரக்கூடிய காலகட்டங்களில், அர்த்தாஷ்டம சனி வரக்கூடிய காலகட்டங்களில் எல்லாருமே பயப்படுறோம். கஷ்டங்கள், சில பிரச்சனைகள் எல்லாமே வருது. அப்போ இந்த நேர்கதியில் செல்லக்கூடிய சனி பகவான் எந்த மாதிரி ஒரு மாற்றத்தை கொடுக்க போறாரு? இந்த சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா உதாரணமாக பார்க்கும்போது நீங்கள் காவல் தெய்வத்தை நம்ம சொல்லலாம். எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஐயப்பன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் காவல் தெய்வம். யாரெல்லாம் ஐயப்பனை வழிபாடு பண்ணுறீங்களோ அவங்க கமெண்ட்ல சுவாமியே சரணமையப்பா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. அதேமாரி கருப்பராயனை வேண்டுறவங்க, கருப்ப சாமியை வேண்டுறவங்க, அது மட்டும் இல்லாமல் முனீஸ்வரனை வேண்டக்கூடியவர்கள் எல்லாருமே கருப்பசாமி துணை, கருப்பராயன் துணை, முனீஸ்வரன் துணைன்னு கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை இந்த காவல் தெய்வங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் படக்கூடிய கஷ்டங்களுக்கு, பிரச்சனைகளுக்கு, நிறைய பேருக்கு என்னென்னா திருஷ்டி தோஷம், செய்வினை, பில்லி சூன்யம், அதேமாதிரி சில விஷயங்கள் தடையாகிட்டே இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் இந்த காவல் தெய்வம். அப்போ இந்த சனி பகவானை வழிபாடு பண்ணலாம், இல்லை காவல் தெய்வங்களான நான் சொன்ன தெய்வங்களை வழிபாடு பண்ணலாம், இல்லை உங்களுடைய ஊர்லேயே ஊர் காவல் தெய்வங்கள் இருக்கும், அந்த தெய்வங்களை வழிபாடு பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கும்.
இப்போ 12 ராசி என்பவர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி எந்தெந்த மாதிரி யோக பலனை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி பலன்கள். இது நல்லதா சார், இது கெட்டதா சார்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் இது கெடு பலன்களையே அதிகமாக கொடுக்க போகுது. என்ன சார், ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், ஒரே பிரச்சனையாக இருக்குது, இந்த வீடியோவை பார்த்தாவது ஏதாவது வாழ்க்கையில் ஏதாவது நல்லது நடக்கும்னு பார்த்தா நீங்களுமே கெடுபலன் தான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறீங்களே, கஷ்டமாக இருக்குது மனசு, ஏற்கனவே நொந்து போய் உட்காந்துருக்கேன், கஷ்டத்தில் இருக்கேன். நிறைய சிம்ம ராசி என்பவர்களுக்கு கடனுடைய அளவு அதிகமாக இருக்குது. இந்த லாஸ்ட் ஒரு 9 மாதங்களே பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை உச்சத்திலே அடையக்கூடிய ஒரு நிலையாக இருக்குது. கடன் கட்ட முடியல சார், பிஸ்னஸ் இல்லை, பழைய மாதிரி வர்ற இடத்துல பணம் வரமாட்டேங்குது, பிச்சு பிச்சு பணம் வருது. 1 லட்ச ரூபா தேவை இடத்துல 10,000 ரூபா பணம் வருது. 10,000 வச்சு நான் எத்தனை பேர் கொடுக்கறது, கொடுக்க முடியல. பொருள் வாங்கினவங்ககிட்டலாம் நான் பணம் திருப்பி கொடுக்க முடியல, அதனால் ஒரு பெரிய பொருள் திருப்பி கிடைக்கல, எனக்கு சப்ளை பண்ண முடியல. பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை இருந்தாலும் சமாளிச்சுட்டு போயிட்டுருக்கேன் சார். என்னன்னா ஒரு மனசே நிம்மதியாக இல்லை, அதுதான் பிரச்சனையே அங்கே. அந்த மனம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிம்மதியான சூழ்நிலை இல்லாத ஒரு சூழ்நிலைகள் கண்டிப்பாக இருக்குது. அது கண்டிப்பாக உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணால் உங்களுக்கு நல்லது நடக்கும்னு பார்த்து தெரிஞ்சுங்க. கடன் பிரச்சனை மாட்டிக்காதீங்க, கவனமாக இருங்க. கமிட்மெண்ட்டு கொடுக்காதீங்க. ரொம்ப முக்கியம் என்னென்னா, நிறைய சிம்மராசி என்பவர்களுக்கு அஷ்டம சனி இருக்குது, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதனால் நீங்கள் கமிட் பண்ணிங்கன்னா நடக்காது. அப்போ எப்படி சார் பிஸ்னஸில் கமிட் பண்ணாமல் எப்படி சார் இருக்கிறது? கஷ்டம்தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் அந்த கமிட்மெண்ட்டை ஃபாலோ பண்ண முடியாது. இல்லை நீங்களாக ஃபோன் பண்ணி அவங்களுக்கு இன்னைக்கு கொடுக்க முடியல, நாளைக்கு கொடுக்க முடியலன்னு சொல்லிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள், சண்டைகள், போலீஸ் ஸ்டேஷன் வம்பு வழக்கெல்லாம் வரும். கவனமாக இருங்க. பணம் ஏமாற்றங்கள் அடையக்கூடியவர்கள் இந்த சிம்மராசி என்பவர்கள். நீங்கள் வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, பணம் ஒருத்தர் கொடுக்கறதுக்கு முன்னாடி, ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி 100 வாட்டி யோசிங்க. மேக்சிமம் அவாய்ட் பண்ணுங்க. வேண்டாம், இப்போ எனக்கு நேரம் சரியில்லை, நான் பணம் கொடுக்க மாட்டேன்னு கூட இருங்க. இப்போதான் நிறைய புதிய வாய்ப்புகள் வரா மாதிரி சூழ்நிலைகள் உங்களை அப்படியே காமிக்கும். நிறைய அப்படியே பெரிய லட்சத்தில் சம்பாதிக்கிற மாதிரியும், கோடியில் அப்படியே நீங்கள் வந்து புரள்ற மாதிரி சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு லாபம் எப்படி இருக்குது அப்படி இருக்குலாம் யோசனைகள்லாம் தோணும். அப்போ நீங்கள் கவனமாக பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். புதிய விஷயங்கள் ட்ரை பண்ணாதீங்க. ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஏற்கனவே குடுக்கல் வாங்கல் இருக்குன்னா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. புதிய நபர்களை நம்பாதீர்கள். இந்த காலகட்டத்தில் வரக்கூடியவர்கள் சில ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடியவர்கள். அவங்க நல்லவங்களா இருக்கலாம், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. உங்கள் ஃப்ரெண்டாக இருக்கலாம், உங்கள் மனைவியாக இருக்கலாம், கணவராக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம். அவங்க ஏதாவது ஒரு பிரச்சனை மாட்டிக்கிட்டாங்கன்னா நீங்கள் கஷ்டப்படுவீங்க. அந்த மாதிரி சூழ்நிலைகள் தான் எப்பவுமே நடக்கும் அஷ்டம சனி காலகட்டத்தில். கவனமாக இருங்க. அதே மாதிரி வேலை செய்யக்கூடியவர்களுக்கு கடுமையான நெருக்கடி, பயங்கரமான நெருக்கடி, அவமானம், அவதூறு, தேவையில்லாத விஷயத்துல போய் மாட்டிக்கிட்டு முழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, நிறைய பேருக்கு தகாத பழக்க வழக்கங்கள், தவறான எண்ணங்கள், அதனால வாழ்க்கை தடமாறி போகக்கூடிய சில சூழ்நிலைகள், போதைக்கு இப்போ ஆளாகக்கூடிய ஒரு சூழ்நிலைலாம் நிறைய சிம்மராசி என்பவர்களுக்கு இப்போ ஒரு 9 மந்த்ஸ்ல அதிகமாக இருக்கு. ரொம்ப கவனமாக இருங்க, கேர்ஃபுல்லாக இருங்க. தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு போகாதீங்க, தேவையில்லாத இடங்களுக்கு செல்லாதீர்கள், தேவையில்லாத நண்பர்களை கூட பழக்கத்தை வச்சுக்காதீங்க. அவங்க கெட்டவளாங்களா இருக்காங்க, அவங்களுடைய பழக்க வழக்கம் சரியில்லை அப்படின்னா ஒதுங்கிடுங்க. இல்லை அவங்க கூடயே டிராவல் பண்ணி தான் ஆகணும்னா நீங்களும் அவங்கள மாதிரி மாறுவதற்கான ஒரு சூழ்நிலை வந்துடும். அவங்க தப்பிச்சிருவாங்க, நீங்கள் மாட்டிப்பீங்க. நிறைய சிம்மராசி என்பது இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தப்பான விஷயங்களை மாட்டி போலீஸு கோர்ட்டு கேஸ்லாம் மாட்டிட்டு இருக்காங்க. யார் உங்களை கூட்டிகிட்டு போனாலும் அவங்க எஸ்கேப் ஆயிருப்பாங்க. இப்போ நீங்கள் மாட்டிட்டு முழிக்கிறீங்க. அந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும். ஒருத்தர்கிட்ட பணம் வாங்கி இன்னொருத்தர் கொடுத்துருப்பீங்க, நீங்கள் இப்போ கட்டிக்கிட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஜாமீன் போட்டிருப்பீங்க, அவங்க கொடுக்க மாட்டாங்க, இப்போ நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இருக்கும். கவனமாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. ஏற்கனவே உங்களுக்கு பழக்கமான ஆள்லாம் பிரச்சனை இல்லை. பழக்கம் இல்லாத நபர்களை நீங்கள் ஊக்குவிக்காதீங்க, நம்பாதீங்க, கவனமாக இருங்க. அதுமாதிரி திருமண வாழ்க்கையில திருமணம் ஆகும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அந்த திருமணம் ஆகும்போது பார்க்கக்கூடிய வரனை ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி டபுள் செக் பண்ணுங்க. அது உங்களுக்கு பொருத்தம் இருக்கா, உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா. அது மட்டும் இல்லாமல் வரன் வந்து கரெக்டான அவங்களா, அவங்க வீட்டை போய் பாருங்க, அவங்க சொல்றதை நம்பாதீங்க, ஆஃபீஸ் செக் பண்ணுங்க, இதெல்லாம் பண்ணுங்க. கல்யாணம் ஆகிடும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் இதெல்லாம் செக் பண்ணாமல் பண்ணீங்கன்னா பிரச்சனைகள் வரும். அதே போல் திருமணம் ஆனவங்க ரொம்ப கவனமாக இருங்க. தேவையில்லாத உங்களுக்கு வேற ஏதாவது ப்ரெஷர் இருக்கலாம், வேலையில ப்ரெஷர் இருக்கலாம், பிஸ்னஸில் ப்ரெஷர் இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம். ஆனால் தேவையில்லாமல் நீங்கள் மனைவிக்கிட்டேயோ கணவர்கிட்டயோ சண்டை போட்டிங்கன்னா அது உங்களுக்கு பிரச்சனைகளை அதிகமாகிரும். பிரிவினையை நோக்கி செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். சில பேர் பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கீங்க. பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருந்தா கூட தேவையில்லாத முடிவுகள் எடுக்காதீங்க. இப்போவே நான் டைவர்ஸ் பண்ணி ஆகணும், இப்போவே நான் வந்து நான் பிரிஞ்சு போகிறேன் அப்படிலாம் யோசிக்காதீங்க. ஒரு இயர் டைம் எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் யோசிங்க. உங்களுடைய மனநிலை கண்டிப்பாக மாறும். யார் மேலே தப்புன்னு புரியும். உங்கள் மேலேயே கூட தப்பு இருக்கலாம், இல்லை அவங்க மேலேயே தப்பு இருக்கலாம். அந்த தப்பு ஒரு மன்னிக்கக்கூடிய தவறாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி விஷயங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரத்தை கண்டிப்பாக இந்த அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் கொடுப்பார். என்னன்னா இதில் என்ன பண்ணணும், நீங்கள் பார்க்கக்கூடிய டாக்டரை வந்து ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்து செக் பண்ணி ஒரு 3 ஒப்பீனியன் வாங்கி அதுக்கப்புறம் ஒரு நல்ல டாக்டரை டிசைட் பண்ணீங்கன்னா பிரச்சனைகள் வராது. இல்லைன்னா உடல் ரீதியாக உங்களுக்கு ஒரு பாதிப்பு வரும், கவனமாக இருங்க. அதுமாதிரி பிபி இருக்குது, சுகர் இருக்குது, எனக்கு வந்து வேறு பிரச்சனைகள்லாம் இருக்குன்னா ரொம்ப கவனமாக இருங்க. அதுவும் முக்கியமாக பெண்கள் யாருக்கெல்லாம் மாதவிடாய் கோளாறு, பிசிஓடி, இது மாதிரி யூட்ரஸ் ப்ராப்ளம் இருக்கவங்களாம் ரொம்ப கவனமாக இருங்க, கேர்ஃபுல்லாக இருங்க.
அதே போல் உடல்நிலையில் ரொம்ப கவனம் எடுத்துக்கணும். அது எந்த டவுட்டும் கிடையாது. நீங்கள் நல்லாவே இருந்தால் கூட ஒரு வாட்டி ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்அப் பண்ணிக்கிறது நல்லது. அபவ் 40 மேலே இருக்கீங்க அப்படின்னா. அதே மாதிரி அதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் இந்த இன்சூரன்ஸ் எல்லாம் மெடிக்கல் இன்சூரன்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணி வச்சுக்கோங்க, ரினியூ பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா எந்த ஒரு எமர்ஜென்சியும் உங்களை காப்பாற்றுறதுக்கான வழிகள் எல்லாம் பண்ணி வச்சுக்கோங்க. தப்பு ஒன்றும் இல்லை, வருமுன் காப்போம்ன்றதான் நம்மளுடைய தாரக மந்திரமே. அது மாதிரி பண்ணிக்கிட்டீங்கன்னா ஜோதிடமும் அதுதான் செய்யுது. நாங்கள் உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரப்போகுதுன்றதை தெரிய வைக்கிறதுக்கு தான் சில வேலைகளை செய்யும். அப்போ கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் என்ன சார் நல்லது? அப்போ கெட்டதே தான் எல்லாமே இருக்கா, நல்லது எதுவுமே கிடையாதா சார்னா, வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு வரும், வெளியூர் சென்று வேலை பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு வரும். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அங்கேயுமே ஒரு கண்டிஷன் இருக்கு, பணம் செலவு பண்ணி போனீங்கன்னா பிரச்சனை வரும். அதே மாதிரி போட்டியில இருக்கவங்க, விளையாட்டுத்துறையில இருக்கவங்க, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதுறவங்களும் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி முயற்சி பண்ணணும். ஒரே வாட்டி அட்டம் பண்ணேன் நான் எனக்கு கிளியர் ஆகலைன்னு சொன்னீங்கன்னா கஷ்டம்தான். நான் ட்ரை பண்ணேன் சார், ரொம்ப உழைப்பு போட்டேன், ஒரு வாட்டி எக்ஸாம் எழுதலாம் கிடைக்கல, நான் வேற வேலையை பார்க்க போறேன்னு போகாதீங்க. திருப்பி அவங்க அட்டன் பண்ணுங்க, கண்டிப்பாக வெற்றி உறுதியாக கிடைக்கும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதே போல் வேலை மாற்றம் செய்யக்கூடியவர்கள் ரொம்ப யோசிச்சு பண்ணுங்க. முக்கியமாக தேவையா, இந்த ஆஃபீஸில் ஒரு பிரச்சனை இருக்கு இல்லைன்னு சொல்லல, ஆனால் அடுத்த ஆஃபீஸ் போனால் இந்த பிரச்சனை வராதுன்ற என்ன கேரண்டி அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்குள்ள கேட்டுக்காங்க. கேட்டுட்டு வேலையை மாற்றத்துக்கு முயற்சி பண்ணுங்கன்னா பிரச்சனை இல்லை. இல்லைன்னா இங்கே ஒரு கரடி இருக்கு, அங்கே போய் ஒரு சிங்கத்துக்கிட்ட மாட்டிக்கிற மாதிரி இருக்கும். கவனமாக இருங்க, ஜாகிரதையாக இருங்க. வேலை மாற்றம் செய்யக்கூடிய ஒரு தடவைக்கு பல தடவை யோசிச்சுட்டு பண்ணுறது நல்லது. மொத்தத்தில் சிம்ம ராசி என்பவர்களுக்கு நிறைய தீய பலன்கள் தான் இருக்குது. கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு எந்தெந்த விஷயத்தெல்லாம் கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும் பார்த்துட்டு பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு டிப்ரெஷன் இருக்குது. அந்த டிப்ரெஷன் வந்து எதுக்குன்னே தெரியாது. வேலையில் நல்லா இருக்கும், பிஸ்னஸ் நல்லா இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. அது பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவுகளை பாதிக்குது. நிறைய பேருக்கு அவங்களே ஒரு டிப்ரெஷனில் ஏதோ ஒரு மன ரீதியான பாதிப்புகளை ஏற்படுத்திக்கிறாங்க. அந்த மாதிரி பிரச்சனைலாம் சந்திக்கிறீங்க. ரொம்ப கவனமாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. நல்லா உங்களை மைண்டை ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. அதுக்கு சில ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணுங்க. விளையாடுறது, வாக்கிங் போகிறது, ஜாகிங் போகிறது, ஜிம்முக்கு போகிறது, 4 பேர்கிட்ட சேர்ந்து பழகிறது. அங்கே பழகுவங்க மட்டும் ஃபினான்ஷியலாக எதுவும் யோசிக்காமல் செய்யாமல் பண்ணாமல் இருந்தது நல்லது. இல்லைன்னா அங்கேயும் போய் ஒரு இடத்துல ஏமாற மாதிரி வந்துடும். ஜாலியாக பேசுங்க, ஜாலியாக இருங்க. தேவையில்லாத விஷயங்களை மனசில் போட்டு இல்லாமல் இருந்தீங்கன்னாவே இந்த சனி பகவானுடைய அஷ்டமஸ்தானத்துடைய பலன்கள் உங்களுக்கு நடக்காமல் இருக்கும். இதுக்கு என்ன சார் வழிபாடு அப்படின்னு கேட்டால், பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் நாகர் வழிபாடு பண்ணுறது நல்லது. நீங்கள் உங்கள் ஊர்லேயே அரச மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய விநாயகர் நாகர் வழிபாடு பண்ணலாம். இல்லை சார் என்னால் கோவிலுக்கெல்லாம் போக முடியும்னா ஒரு வாட்டி காளஹஸ்தி சென்று வழிபாடு செய்வது சிறப்பு. திருநாகேஸ்வரம் சென்று வழிபாடு செய்வது சிறப்பு. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் நல்ல நேர்கதியில் இருந்து நல்ல இடத்துல இருக்கும்போது இதை விட யோக பலனையும் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாளாக எனக்கு எதுவுமே சரியாக நடக்க மாட்டேங்குது, எனக்கு ராசிக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னா அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் கண்டிப்பாக. ஏன்னா மற்ற கிரகங்களுடைய நிலை, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி, நிறைய பேருக்கு ராகு தசை, கேது தசை, சனி தசை, முக்கியமாக பார்த்தீங்கன்னா சுபகிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு சுக்கிர தசையே நிறைய பேருக்கு பாதிப்புகள்லாம் கொடுக்கும். அது உங்கள் சுயஜாதகத்தை பார்த்துட்டு என்ன மாதிரி கர்ம வினைகள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை மாற்றிக்கிட்டீங்க, தெய்வ வழிபாடு பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரும். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்வது சிறப்பு. ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். அதே போல் 51 பக்கம் நோட்டில் எழுதுன மாதிரி 51 பக்கம் பிடிஎஃப் வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதில் பலன்கள் இருக்காது, இது நோட்டு மாதிரி வச்சுக்கிற மாதிரி பயன்படுத்துறதுக்கு தேவையான விஷயமா இருக்கும். அதில் அதேமாதிரி சில பேர் நோட்லேயே எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி தரோம். அதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துப்போம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள்லேருந்து நடத்திட்டு இருக்கோம். திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.